ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்துக்கு முன்பகுதியில் இருக்கேன். இங்கேருந்து திருநெல்வேலி பேருந்து நிலையம், புது பேருந்து நிலையம் எப்படி இருக்குன்னு உள்ளதாக இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் திருநெல்வேலி பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதி, பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம். இது புது பேருந்து நிலையம். இது அந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதி. இந்த பேருந்து நிலையத்துக்கு உள்பகுதிக்கு வர நிறைய வாசல்கள் இருக்குது. அது வழியாக நம்ம இந்த பேருந்து நிலையத்துக்கு உள்பகுதிக்கு வர முடியும். இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் நிறைய தண்ணி இப்போ இருக்குது. இது பேருந்து நிலையத்தினுடைய உள்பகுதி. இந்த இடத்துல பார்த்தா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி அல்வா இந்த திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய அத்தனை கடைகள்லையும் இருக்குது. பல வகைகளை சேர்ந்த அல்வா இங்கே விற்பனைக்காக வச்சுருக்கணும். இது வந்து 1வது பிளாட்ஃபார்ம். இங்கே இருந்தது நாகர்கோவில் போகக்கூடிய என்று பஸ்ஸு இங்கே இருந்து தான் கிளம்பும். 1 மணி நேரம் 10 நிமிடத்தில் இங்கேருந்து நாகர்கோவில் போய் சேர முடியும். இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள மொத்தம் 6 பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த 6 பிளாட்ஃபார்மில் இருந்து தமிழகம் முழுவதும் செல்லக்கூடிய நிறைய பஸ்கள் இந்த இடத்துல இருந்து தான் கிளம்பும். இது மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையம். ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் ரொம்ப பெருசாக, நீளமாக, அகலமாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக நல்லா இருக்குது. இந்த திருநெல்வேலி பேருந்து நிலையம் நல்ல இடவசதியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது. தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கு இங்கிருந்து பேருந்து இயக்கப்படுது. இந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகில் பாஸ்போர்ட்டு அலுவலகமும் இருக்குது. அதனால் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பாஸ்போர்ட்டு சம்பந்தமாக வரக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. பயணிகள் வந்து அமர்வதற்கு ஏற்ற வகையில் மிகப்பெரிய வெயிட்டிங் ஹால் நல்ல வசதியோடு செய்திருக்கணும். அந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸு, கடைகள், இப்படி எல்லா விதமான பொருட்கள் வாங்கக்குள்ள நிறைய கடைகள் எல்லாம் இங்கே இருக்குது.
இட நெருக்கடி இல்லாத பேருந்துகள் ஈஸியாக வந்து செல்ல வசதியாக இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி நல்ல அழகான காட்சிகள் இருக்குது, இயற்கை காட்சிகள். இந்த பேருந்து நிலையத்தோட முன்பகுதியில் பார்க்கு அமைக்கப்பட்டுள்ளது. அறிவியல் மையம் அந்த பார்க்கு இதனுடைய முன்பகுதியில் இருக்குது. நீர்நிலைகள் இருக்குது. இப்படி நல்ல இயற்கை சூழ்ந்த ஒரு அனுபவத்தோட இந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கு. இது பேருந்து நிலையத்தினுடைய வெளிப்பகுதி. இது வழியாக நம்ம மெயின் ரோட்டுக்கு போக முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.